நம்ம subconscious mind அப்படின்னு சொல்லுவாங்க, ஆழ்மனம். அந்த subconscious mind எப்போ ஒரு நெகட்டிவாக இருக்கோ அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்குள்ளே ஏதோ ஒன்றுக்குள்ளே நம்ம விழுந்துக்கிட்டே இருக்கணும். சரி சார், இதுக்கெல்லாம் வழியே இல்லையா? நான் இதிலேருந்து வெளியில் வர முடியாதா? நான் சம்பாதிக்க முடியாதா? வீடு வாங்க முடியாதா? கார் வாங்க முடியாதா? எனக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பம் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% நீங்கள் இதிலேருந்து வெளியில் வரலாம். எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னா, அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக ஆகணும். இது ஒரு சிம்பிள் ப்ராசஸ். நான் சொல்கிற ப்ராசஸை ஒரு செயல்முறை நான் சொல்கிறேன். ஒரு 10 நாள் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா எந்த பிரச்சனைகள், நான் இத்தனை பிரச்சனை சொன்னேன் இல்லைங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் இந்த ப்ராசஸை செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் வெளியில் வந்துடலாம். ஒரு 10 நாள்லேயே மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும். செயல்படுத்தி பாருங்கள். அதாவது நம்ம சப்கான்சியஸ் மைண்டை எப்படி ரீப்ரோகிராம்மிங் பண்ணிக்கலாம், எது நீங்கள் சொன்னாலும் அற்புதமாக அதற்குண்டான சூழ்நிலை என்னங்கிறத இன்ட்யூஷன் மூலமாக நம்ம மனசுக்கு இந்த பிரபஞ்சம் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி உணர்த்தும். அதை ஜஸ்ட் நீங்கள் டச் பண்ணால் போதும், ரிசல்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சிறப்பாக இந்த ரீப்ரோகிராம்மிங் பண்ணுங்கள். ஜஸ்ட் 10 days போதும். செயல்படுத்திட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பல விதமான சூழ்நிலைகள், பல எதிர்ப்புகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம இந்த ஒரு விஷயத்தை படிக்கணும்னு நினச்சிருப்போம், நம்மளால் படிக்க முடியாது. ஒரு பொருளாதாரம் ஒரு தடையாக இருந்திருக்கலாம், இல்லை நம்ம மார்க் கம்மியாக வாங்கியிருப்போம், நினச்சதை அங்கே செய்ய முடியல. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த வேலை நம்ம செஞ்சு நம்ம நல்லா ஒரு ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த வேலை செய்வீங்க, ஆனால் ஒரு திருப்தியாக பண்ண மாட்டீங்க. நீங்கள் நினச்ச பணம் அதில் வராது. அதே மாதிரி ஒரு தொழில் செய்யலாம், ஒரு வளர்ச்சியை நோக்கி போகலான்னு செய்வீங்க, லாஸ் ஆகிடும். நடக்குதுங்களா இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு திருமண உறவு நல்லா தான் இருக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அதே மாதிரி இந்த சொத்துக்கள் பிரிக்கும் பொழுது ஒரு நம்பிக்கை துரோகங்கள். நீங்கள் தான் கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, அந்த சொத்தை வாங்கியிருப்பீங்க, ஆனால் இந்த சொத்தில் உங்களுக்கு பங்கு இல்லை அப்படின்னு உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் நெருங்கிய உறவு முறைகளே சொல்லுவாங்க. அது லாஜிக்கலாக இதில் எங்கேயும் பார்க்க வேண்டாம், எது சரி எது தப்பு அதுக்கெல்லாம் போக வேண்டாம். அந்த சூழ்நிலை, அந்த நம்பிக்கை துரோகங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பீங்க, நீங்கள் நினைக்கிற பொண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்காது, தள்ளி போயிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க பார்த்தீங்கன்னா பணமே கொடுக்க மாட்டாங்க, இல்லை எப்போ பணம் கொடுத்தீங்கன்னு கேட்குற சூழ்நிலையும் பலருக்கு நடக்குது. அதே மாதிரி இதில் நம்ம போனால் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு உள்ளே போயிருப்பீங்க, ஒரு நேர்மையாக தான் நம்ம பண்ணுறோம்னு நினச்சிட்டு போயிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அந்த கொடுத்த பணத்தையும் தரமாட்டாங்க, அந்த இடத்துல உங்களுக்கு கெட்ட பேரும் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப நெருங்கிய உறவு முறைகள் இருக்கும். உங்ககிட்ட பேசி உங்ககிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சு பேசி வாங்கியிருப்பாங்க.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா பணமே உங்ககிட்ட வாங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்களும் ஒரு நம்பிக்கை தன்மையில் பணம் திருப்பி கொடுத்துருவாங்கன்னு கொடுத்துருப்பீங்க. ஆனால் அந்த சூழ்நிலை அங்கே நடக்காது. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள் எதுக்கு நடக்குதுன்னே தெரியாது. ஆனால் நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்கும். சரி சார், இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, இதிலிருந்து வெளியில் வரத்துக்கு வழியே இல்லையா? என்னால் வீடு வாங்க முடியாதா? என்னால் கார் வாங்க முடியாதா? என்னால் உறவு முறையில் பழைய உறவு முறையில் என்னால் இருக்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா 100% இருக்கலாம். அதுக்கு ஒன்றே ஒன்று செய்யணும். அதை தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு சிறப்பாக பார்க்கலாங்க. அதாவது பேசிக் கான்செப்ட் என்னங்க, நம்ம subconscious mind அப்படின்னு சொல்லுவாங்க, ஆழ்மனம். அந்த subconscious mind எப்போ ஒரு நெகட்டிவாக இருக்கோ அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்குள்ளே ஏதோ ஒன்றுக்குள்ளே நம்ம விழுந்துக்கிட்டே இருக்கணும். சரி, விழுந்துட்டோம், அதையே பிடிச்சிட்டு இருக்கிறது. இப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, இப்படி பண்ணிட்டாங்களே, என் லவ்வர் இப்படி பண்ணிட்டாங்க, லவ் பண்ணுறேன்னு சொல்லி தான் பண்ணாங்க, இன்றைக்கி பார்த்தா ஃபோனை பிளாக் பண்ணிட்டாங்க, என்ன செய்கிறதுனே தெரில, என்னால் அடுத்த வேலையே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கிறோம். காரணம் என்னென்னா, நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் ஆல்ரெடி நெகட்டிவை நிறைய க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க. சரி சார், இதுக்கெல்லாம் வழியே இல்லையா? நான் இதிலேருந்து வெளியில் வர முடியாதா? நான் சம்பாதிக்க முடியாதா? வீடு வாங்க முடியாதா? கார் வாங்க முடியாதா? எனக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பம் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% நீங்கள் இதிலேருந்து வெளியில் வரலாம். எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னா, அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்த நெகட்டிவை பாசிட்டிவாக ஆகணும். இது ஒரு சிம்பிள் ப்ராசஸ். நான் சொல்கிற ப்ராசஸை ஒரு செயல்முறை நான் சொல்கிறேன். ஒரு 10 நாள் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா எந்த பிரச்சனைகள், நான் இத்தனை பிரச்சனை சொன்னேன் இல்லைங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் இந்த ப்ராசஸை செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் வெளியில் வந்துடலாம். ஒரு 10 நாள்லேயே மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும். செயல்படுத்தி பாருங்கள். அதாவது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை எப்படி ரீப்ரோகிராம்மிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதாவது பாசிட்டிவிட்டியை எப்படி மாற்றலாம்னா ஒரே வழி அஃபர்மேஷன். அஃபர்மேஷன்னா என்னங்க? உறுதிமொழி. அந்த உறுதிமொழி எப்படி இருக்கணும்னா பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக நீங்கள் வந்து டெய்லி காலையில் நைட்டு படுக்க போகும் பொழுது கொஞ்சம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை, அமைதியான நேரத்தை சூஸ் பண்ணிங்கன்னா 10 நாளில் சூப்பரான மிராக்கல் நடக்கும். செயல்படுத்திட்டு உங்கள் பதிவுகளை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த அஃபர்மேஷனை வந்து நம்ம பாசிட்டிவாக சொல்லணும். நம்மளாம் என்ன தெரியுங்களா தப்பு பண்ணுறோம், இது இல்லை, அது இல்லை, அது இல்லை, இது இல்லை, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு, என் பையனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என் மருமக இப்படி பண்ணிட்டா, என் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே வேதனைப்பட்டுக்கிட்டே அந்த துக்கத்திலே நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அதே சூழ்நிலையை அந்த subconscious mind சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், அந்த சப்கான்ஷியஸ் மைண்டை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு இந்த அஃபர்மேஷன் அப்படிங்கிறத டெய்லி ஆணி அடித்த மாதிரி டெய்லி ஆணி அடிக்க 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 ஒரு 1 வீக் அல்லது 10 நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் subconscious mind எப்போ பாசிட்டிவாக மாறுதோ அதற்கப்புறம் பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன பாசிட்டிவாக நடக்கணுமோ அத்தனை சூழ்நிலைகளும் ஒரு மிராக்கிளாக உடனே மாறும். இவ்வளோதாங்க உண்மை. சிறப்பாக செயல்படுத்துங்க.
சரி சார், அந்த அஃபர்மேஷனை ரிப்பீட்டாக பண்ணணும்னு சொல்கிறீங்க, எப்படி செயல்படுத்தணும் அந்த எக்ஸிக்யூஷனை நான் சொல்லிடுறேன். இதை செயல்படுத்துறதுக்கு முன்னால் இதை நம்ம மார்னிங் டைம் நம்ம பிக் பண்ணுறோம்னு வச்சிங்களேன். காலையில் எந்திரிக்கிறோம், மனசு தெளிவாக இருந்தால் போதுங்க, குளிக்கணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தர் குளிக்கணுன்னாலும் ஃப்ரெஷ்ஷாக குளிங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம மனசு அமைதியாக இருக்கும். நம்மளோட மனசோட வைப்ரேஷன் பார்த்தீங்களா, இந்த யூனிவர்ஸோட வைப்ரேஷனோட கனெக்ட் பண்ணக்கூடிய நேரம். அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு நம்மளோட மைண்டு ரிலாக்ஸ் ஆகணும், ஓகேங்களா? ஏன்னா நமக்கு தான் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கே, நம்ம மனசில் நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அமைதியாக நீங்கள் 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்தாலும் பாருங்கள், நிறைய ஓடும். இவன் பணம் கேட்பானா, அவனுக்கு நம்ம பணம் தரணும், ஆஃபீஸில் போனால் மேனேஜர் என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே, என் பொண்ணு இந்த மாதிரி சொல்லுதே அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் தள்ளி விடுங்க. அது எப்படி தள்ளி விடலான்னா, ஃபஸ்ட்டு மைண்டையும் உடம்பையும் ரிலாக்ஸ் பண்ணணும். அந்த ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ப்ராக்டிஸ் சொல்கிறேன், செயல்படுத்தி பாருங்கள். நிறைய பெண்கள் இதை செஞ்சிட்ருக்காங்க. ஆனாலும் அவங்க சரிவர ஒரு கண்டினியூஷனாக ஒரு கன்சிஸ்டன்சியாக பண்ணாதனால தான் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல. காலையில் எந்திரிங்க, குளிக்கிறதா இருந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிருங்க. ஜஸ்ட் ஒரு விளக்கு தீபம் ஏற்றி வைங்க. அந்த தீப விளக்கை அப்படியே பாருங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது எதுக்காகன்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட உடம்பு ரிலாக்ஸ் ஆகணும், நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகணும். ஜஸ்ட்டு பாருங்கள். பார்க்கும் பொழுது நல்ல டீப் ப்ரீத் எடுக்கணும். ஒரு 10 தடவை, ஒரு 5 தடவை நல்ல டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு அந்த விளக்கை பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு மெடிடேஷன் ஸ்டேட்டுக்கு போங்க. ஜஸ்ட் அமைதியாக உட்காருங்க. மெடிடேஷன்னா ஒன்றும் கிடையாதுங்க, அமைதியாக ஜஸ்ட் உட்காருங்க. உட்காரும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த விளக்கை நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கல்ல, அதனால் உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த விளக்கு மேலே இருக்கும். நீங்கள் கண்ணை மூடிட்டா கூட அந்த விளக்கு எரியறது நம்ம கண்ணுக்கு அப்படியே ஒரு இமேஜினேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உடல் கொஞ்சம் நேரத்தில் ரிலாக்ஸ் ஆகிடும். அந்த மூச்சை நீங்கள் நல்லா ப்ரீத், டீப் ப்ரீத் மூச்சு நீங்கள் விட விட ஒரு 5 தடவை 10 தடவை விட்டோடனே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட் ஆகிடும். இந்த ஸ்டேட்டுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆல்ஃபா ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்டேட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் நம்மளோட அஃபர்மேஷனை 100% செலுத்துங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு அஃபர்மேஷனும் பாருங்கள், பாசிட்டிவாக இருக்கும். பாசிட்டிவாக இருக்கணும். எங்கேயுமே இந்த இடத்துல பிரச்சனை, கடன், தொல்லை, இதை கட்டணும், அதை கட்டணும், இது வேணும், அது வேணும், இப்படி இருந்தால் பரவாயில்ல, என் மாமியார் இப்படி இருக்கணும், மருமகள் இப்படி இருக்கணும், நான் கொடுத்த பணம் வரணும், அவன் என்னை ஏமாற்றிட்டான், இந்த மாதிரி எந்த விதமான நெகட்டிவ் வேர்ட்ஸ் எங்கேயுமே வரக்கூடாது. சிறப்பாக பாருங்கள். அந்த அமைதியான ஆல்ஃபா ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல வேண்டியது, இறைவனர்களால் நான் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை அல்லது இந்த சக்தி, நமக்கு மேலே இருக்கிற சக்தி சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த இடத்துல இறைவன்னு சொல்கிறேன், பிரபஞ்சம்னு சொல்கிறேன், கடவுள்னு சொல்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ, பிடிச்ச கடவுள் பேரையோ இறைவன் பேரையோ நீங்கள் அந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. ஃபஸ்ட் எடுத்த உடனே நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் கொடுக்குற இந்த பிரபஞ்சத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இதுதான் உங்களோட ஃபஸ்ட் அஃபர்மேஷன். ரெண்டாவது, இறைவனருளால் என்னுடைய அனைத்து உடல் உறுப்புகளும் ரொம்ப நலமாக, சூப்பராக, ஃபஸ்ட் கிளாஸாக சிறப்பாக செயல்படுத்திகிட்டே இருக்குது. அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம், வேறு டிசீஸ் இருக்கலாம், எது இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் இந்த இடத்துல பேசக்கூடாது. இறைவனருளால் என்னுடைய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சிறப்பாக செயல்பட்டுருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உடல் நலம் இன்றைக்கி நல்லா இல்லாத காரணம் பல நோய்கள் வரத்துக்கு முக்கியமான காரணமே மனுஷன் தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த மனுஷை ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதுதான் அஃபர்மேஷன். ஓகேங்களா? மூணாவது, இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி என்னோடய அப்பா, அம்மா, அவங்க குடும்ப உறுப்பினர்களோட ரொம்ப சந்தோஷமாக, நலமாக, இன்பமாக, சூப்பராக இருக்காங்க. அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். நாலாவது, கல்யாணமானவங்களாக இருந்தால் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் உறவு முறையில். ஆனால் இந்த அஃபர்மேஷனுங்கிறது ஒன்லி பாசிட்டிவாக மட்டும்தான் சொல்லணும். அதனால் நல்லா கவனித்து செயல்படுத்திங்க. 10 நாளில் உங்களுக்கு மாற்றம் வரும். கல்யாணமானவங்களாக இருந்தால் அவங்க மாமனார் மாமியாருக்கு தாராளமாக சொல்லலாம். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க. நான் சந்தோஷப்படுறபடி என்னோடய மாமனார் மாமியார் அவங்க குடும்ப உறுப்பினர்களோட ரொம்ப சந்தோஷமாக, நலமாக, இன்பமாக, சூப்பராக இருக்கிறாங்க. அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் நலமாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்கள் மனைவிக்கு, உங்கள் மகனுக்கு, உங்கள் மகளுக்கு, எத்தனை பேருக்கு நீங்கள் சொல்லணுமோ அத்தனை பேருக்கும் சொல்லலாம். அப்புறம் நமக்கு ஒரு தொழில், நமக்கு ஒரு வேலை, இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக இந்த பிரபஞ்சம் இறைத்தன்மை சூப்பராக கொடுத்துக்கிட்டே இருக்குது, நானும் சந்தோஷமாக செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். புரியுதுங்களா? நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு சிக்கல் இருக்கலாம், கரெக்டான சம்பளம் வராமல் இருக்கலாம். இதையெல்லாம் எதையுமே கன்சிடர் பண்ணாமல் பாசிட்டிவாக மட்டும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக ரிசல்ட் வரும். இந்த இடத்துல ஒன்று செய்யலாம். உங்கள் பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆகணுன்ட்டு இருக்கலாம், இல்லை உங்கள் ஒரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை தேடலாம். இந்த மாதிரி மற்றவங்க விஷயங்கள் இந்த இடத்துல நிறைய நம்ம மனசில் இருக்கும். அதுக்கும் அஃபர்மேஷன் பண்ணுங்கள். கேள்வி தியானம் பார்த்தீங்கன்னா, உங்கள் பையனுக்கு ஒரு படிப்பு படிக்கணும்னு ஒரு ஆசை, அந்த படிப்பு படிக்கணும்னு ஒரு ஆசை, அதுக்காக முயற்சிகள் செஞ்சிட்ருக்கீங்க. அப்போது நீங்கள் என்ன அஃபர்மேஷன் பண்ணணுன்னா, இந்த படிப்பு வேணும், அது இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு கேட்காதீங்க. கேள்வியாக இருங்க. இறைவனர்களால் என் பையன் படிப்பு விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் பையனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. திருமண விஷயமாகட்டும், நீங்கள் லவ் பண்ணலாம், எதுவாக இருந்தாலும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பண்ணுறீங்க, அவங்க தான் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரில, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க வந்து பிளாக்கில் போட்டாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டோ வேதனைப்பட்டுக்கிட்டோ புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா தற்போதைய செயல்பாடுகள், உங்களோட ஒர்க் பர்ஃபார்மன்ஸ், தொழில் பர்ஃபார்மன்ஸ், செயல்பாடுகள் எதுவுமே செய்ய முடியாது. அந்த நேரத்தில் இந்த பாசிட்டிவான அஃபர்மேஷனை போடுங்க. இறைவனர்களால் என் லவ்வர் விஷயத்தில் இந்த என் காதலன் விஷயத்தில் இல்லை காதலி விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனோ அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நானும் சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி அஃபர்மேஷன் உங்கள் சூழ்நிலைக்கேற்ப எந்த அஃபர்மேஷன் போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத சிறப்பாக செயல்படுத்திடுங்க. எனக்கு தெரிஞ்சு மனுஷனுக்கு ஒரு 10 அஃபர்மேஷனுக்கு மேலே எதுவுமே தேவையில்லைங்க. சிறப்பாக செயல்படுத்திட்டு காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு அடுத்த வேலையை அடுத்தது என்ன செய்யலாம்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா 10 நாள் இதை தொடர்ந்து செய்யுங்க. நைட் படுக்கும் பொழுதும் இதை செய்யுங்க. நைட் படுக்கும் பொழுது ஜஸ்ட் படுத்துக்கிட்டே கூட நீங்கள் செய்யலாம். படுத்துக்கிட்டே நீங்கள் காலையில் என்ன நினச்சிங்களோ அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா இந்த subconscious mind என்ன ஆகும்னா அந்த இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு பாசிட்டிவிட்டி அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஒன்ஸ் லோடிங் ஆக ஆக நீங்கள் அப்லோட் அஃபர்மேஷனுங்கிறத அப்லோட் பண்ண பண்ண ஃபுல்லாக நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் கம்ப்ளீட்டாக டவுன்லோட் ஆகிடும் பாசிட்டிவிட்டி. ஒன்ஸ் அந்த பாசிட்டிவிட்டி டவுன்லோட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தேவைன்னு மனசில் நினைக்கிறீங்களோ அதை விட 100 மடங்கு உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்திட்டு உங்கள் கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நலமாக பேசலாம், அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீப்ரோகிராம்மிங் பண்ணாதனால தான் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, சார் நான் அஃபர்மேஷன் பண்ணிகிட்டே தான் சார் இருக்கேன், 30 வருஷமாக பண்ணுறேன், 20 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன், நான் டெய்லி நோட் எழுதிட்டுருக்கேன், நான் போகாத கோயில் கிடையாது, எனக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, நான் வந்து பிரபஞ்சத்துக்கு எப்போவுமே நன்றி சொல்லிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் மனசுக்கு ஏன் ரெஜிஸ்டர் ஆகலைன்னா ஆல்ரெடி உங்கள் subconscious mind நிறைய நெகட்டிவ் இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிற அந்த கொஞ்சம் பாசிட்டிவ் அங்கே போய் அடிபட்டு போயிடுது. ஸோ பேசிக்காக ஃபஸ்ட்டு உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோகிராம்மிங் பண்ணுங்கள், பாசிட்டிவிட்டியாக ஆக்குங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஜஸ்ட்டு நீங்கள் என்ன அஃபர்மேஷன் போட்டிங்களோ, இப்போ காலையில் எல்லா அஃபர்மேஷன் நான் சொன்னேன்ல, தொழிலுக்கு, வேலைக்கு, பிஸ்னஸ்க்கு, குடும்பத்துக்கு, அப்பா அம்மாவுக்கு, உங்கள் உடல் நலத்துக்கு, உங்கள் கல்யாணத்துக்கு, எது நீங்கள் சொன்னாலும் அற்புதமாக அதற்குண்டான சூழ்நிலை என்னங்கிறத இன்ட்யூஷன் மூலமாக நம்ம மனசுக்கு இந்த பிரபஞ்சம் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி உணர்த்தும். அதை ஜஸ்ட்டு நீங்கள் டச் பண்ணால் போதும், ரிசல்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சிறப்பாக இந்த ரீப்ரோகிராம்மிங் பண்ணுங்கள். ஜஸ்ட் 10 டேஸ் போதும். செயல்படுத்திட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. வாழ்த்துக்கள், மிக்க நன்றி, மகிழ்ச்சி. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. நன்றிங்க.